ஏற்படுத்தி கொடுத்தார். சுமார் 175 ஆண்டுகளாக ஒரே ஒரு ஏற்றுமதி பயிர் தேயிலை. இந்த தேயிலை ஏற்றுமதி பயிரால் தான் இந்த நாடே செழிப்பு பெற்றது. இந்த மேட்டுக்குடி மக்கள் எல்லாம் சாப்பாடு வெளிநாட்டிலிருந்து தருவிக்கப்பட்ட பட்டர், பர்கர் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆடம்பர உணவு வகைகளை கூட இந்த மக்களுடைய அந்த வேர்வையில் பெற்ற அந்த வருமானத்திலிருந்து தான் பெற்றார்கள். ஆனால் அந்த மக்களை அவர்கள் என்ன செய்து வைத்திருந்தார்கள் என்றால், ஒரு கூண்டில் அடைத்த கிளிகளைப் போல அவர்கள் வெளி உலகத்துக்கே தெரியாத விதத்தில் ஒரு கூட்டில் அடைக்கப்பட்ட தோட்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கூட்டில் அடைக்கப்பட்ட பிராணிகள் பண்டங்களாக அவர்களை அங்கே வைத்திருந்தார்கள். இவர்கள் இத்தனை காலமாக இப்பொழுதும் கூட இவர்களுக்கு அங்கே இவர்களுக்குரிய சம்பளம் வழங்கப்படுகின்றதா என்று கேட்டால் இல்லை. அது கடைநிலை, இந்த நாட்டின் கடைநிலை மக்கள் என்று சொல்லி இவர்களுக்கு அந்த கடைநிலை அந்தஸ்தே அவர்கள் தந்தார். அதுக்கு மிக நல்ல உதாரணம் தான் இந்த லயம் என்று சொல்லப்பட்ட குடியிருப்பு. யாராவது நீங்கள் லயத்துக்கு போயிருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியாது. அந்த லயம் என்றது 8 அடி 10 அடி 10 அடி 12 அடி கரும் மிக கருமையான காற்றே புகாத புகைப்படிந்த கூண்டுகள். அங்கே ஒருவரோ மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ மட்டும் வாழவில்லை. அந்த பிள்ளையின் பிள்ளைகளின் குடும்பம், மருமகள் மருமகன் என்று ஒரு கூட்டு குடும்பம். ஒரு லயன் காம்ராவில் 3 முதல் 7 குடும்பங்கள் இருக்கும். குடும்பங்கள் என்று நான் சொல்கிறேன். அந்த சிறு அவர்களுக்கு வாய் விரித்தால் இங்கிருந்து அங்கு வரை வரிசையாக அவர்கள் இடித்துக் கொண்டு ஒருவர் ஒருவர் ஆடுகள் போலும் மாடுகள் போலும் கொண்டுதான் அங்கு அவர்களால் உறங்க முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இவர்களை பற்றி இப்போ 60களுக்கு பிறகுதான் கதைகள் வந்தன, நாவல்கள் வந்தன, எழுத்துக்களில் அவருடைய துன்பங்கள் பதியப்பட்டன. அந்த காலத்தில் இருந்து இன்று வரை, நான் சொல்கிறேன், இன்று வரை எந்த அரசாங்கமும் அந்த மக்களுக்கு சேவைக்கு போக அனுமதிக்கவே இல்லை. ஏனென்று கேட்டால், நீங்கள் எல்லாம் இங்கே ஒரு வீடு கட்டி தனியான காணியில் சுதந்திரமாக வாழ்கிறீர்கள். ஆனால் அவர்கள் அப்படி இல்லை. அந்த லயம் காம்ராக்கள் என்று அவர்களுக்கே சொல்லப்பட்ட ஒரு குடியிருப்புகள். இந்த நாட்டின் ஏனைய அனைத்து மக்களும் வீடுகளில் வாழும் பொழுது அவர்கள் மட்டும் அந்த லய காம்ராவில் வாழுமாறு அனுமதிக்கப்பட்டனர். வீடுகளில் என்று சொல்லும்போது ஒரு வீடு, அந்த வீட்டு தலைவன் அந்த வீட்டுக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், அந்த சொந்த பந்தங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அவன் முன்னின்று அவற்றை அத்தகைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கு அவனுக்கு சுதந்திரம் இருந்தது. ஆனால் இந்த லயத்தில் வாழ்கின்ற இந்த தொழிலாளியின் குடும்ப தலைவனுக்கு அந்த உரிமை கூட வழங்கப்படவில்லை. எப்படி என்றால், அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அதனை தாய் தந்தையர் அந்த குழந்தைக்கு பெயர் வைக்க மாட்டார். அதை தீர்மானிப்பது கூட அந்த துறையாகத்தான் இருப்பார். அவன் ஒரு குறிப்பு எழுதி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பினால்தான் அங்கே சேர்ப்பார்கள். அதன் பிறகு அவர் ஒரு பிறப்பு குறிப்பு என்று ஒரு சிறிய துண்டு வழங்குவார். அதுதான் பிறப்பு பத்திரம். அதன் பிறகு அதை கச்சேரியில் கொண்டு பதிவு செய்து பிறகு பிறகு பிறப்பு சான்றிதழை பெற்றார்கள். அவர்களுக்கு பிரசவத்துக்கு வழி ஏற்பட்டால் உடனே அந்த ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு எந்தவித வசதியும் கிடையாது. சில நேரம் அந்த கொழுந்து கொண்டு குழந்தை தோட்ட மலையிலிருந்து ஏற்றி கொண்டு போகின்ற ஒரு டிராக்டர் அல்லது ஒரு லொரியோ தான் அந்த பிள்ளை பிறக்கக்கூடிய அந்த அம்மாவை கூட்டிக் கொண்டு போகும். அதுவும் ரோடுகள் மேடும் பள்ளமும் இறங்கி ஏறி மிக மோசமான ரோடுகள். அநேகமான குழந்தைகள் போகும் வழியில் பிறந்து விடுகின்றன. அப்படி இறந்தும் போய்விடுகின்றன. தாயும் இறந்து போய்விடுவாள், பிள்ளையும் இறந்து போய்விடுவாள். அதே மாதிரி தான் நோய் வந்தால் கூட, இந்த நோய் வந்து அநேகமாக நோய் வந்து உடனே நோய் கண்டவுடன் நாங்கள் என்றால் உடனே டாக்டரிடம் போய் கால் வலியோ ஏதோ வந்தால் உடனே மருந்து எடுப்போம். ஆனால் அவர்கள் அது தானாக சரியாகிவிடும் என்று பார்த்து கொண்டிருப்பார். ஆனால் அது தானாக சரியாக வராது. அவர்கள் நோய் முற்றிய நிலையில் அவர்களை நாற்காலியில் வைத்து கொண்டு போய் ஆஸ்பத்திரி சேர்ப்பார்கள். ஆனால் ஆஸ்பத்திரியில் சேரும் போது அந்த நோயாளி இறந்து போயிருப்பார். அப்படி பல பல சம்பவங்கள் இருக்கின்றன. இப்பொழுது இந்த மக்கள், இன்று இந்த மக்கள் அரசாங்கத்தின் புள்ளி விவரத்தின்படி 11.5% மக்கள் மலைநாட்டு மக்கள் என்று புள்ளி விவர கணக்குகள் தெரிவிக்கின்றன. அப்படி என்றால் மொத்த சனத்தொகையில் அவர்கள் 11.50,000 சனத்தொகையினராக காட்டப்படுகின்றது. ஆனால் ஒரு உத்தியோகப்பற்றற்ற கணிப்பீட்டின்படி அவர்கள் 18 லட்சம் பேராக இருக்கிறார். அப்படி என்றால் சில வேளை இரண்டாவது சனத்தொகையாக கூட அவர்கள் இருக்கலாம். ஆனால் ஏன் இந்த 7 லட்சம் பேர் இடையில் காணாமல் போய்விட்டார்கள்? ஏன் காணாமல் போய்விட்டார்கள் என்றால், 1948ஆம் ஆண்டு அவர்களுடைய பிரஜா உரிமை அனைவருக்கும் பறிக்கப்பட்டது.
ஒரு பிரஜா உரிமை பறிக்கப்பட்டால் இந்த நாட்டில் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு வீடு கிடையாது, காணி கிடையாது, அரசாங்க உத்தியோகம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நீங்க ஒரு அந்நியர் வாழ்ற மாதிரி இந்த நாட்டில் வாழ வேண்டும். அப்படி 40 ஆண்டுகள் இந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறார். எனவே 40 ஆண்டுகள் ஏனைய சமூகத்தினருக்கு பின்னாடி இவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அதன் பொருள். எனவே அப்படிப்பட்ட நிலைமையில், அதற்கு இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நிலைமையில் இவர்கள் இப்படி செத்துப்போன நாய்களை திரும்பவும் அடிப்பது போல் இவர்களுக்கு எந்தவித உரிமையும் கொடுக்காமல் பார்த்துக் கொண்டார். அதுதான் இந்த நூல் கூறும். எவ்வாறு இவர்கள் எழுந்த போதெல்லாம் அடித்து அவர்களை தட்டி எழ முடியாமல் பண்ணினார்கள். அதுதான் இந்த சூழ்ச்சிகளும் சதிகளும். 1930 ஆண்டுகளிலிருந்து 30ஆம் ஆண்டுகளிலிருந்து இவர்களை இந்தியாவுக்கே மீண்டும் துரத்தி விட வேண்டும் என்று பல சூழ்ச்சிகள் செய்யப்பட்டன. ஆனால் அது குறிப்பாக 1948ஆம் ஆண்டு தான் அந்த அத்தகைய ஒரு சூழ்ச்சி, ஒரு கபட நாடகம், ஒரு கபட நாடகம் என்று தான் நான் இந்த நூலில் குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த கபட நாடகம் எப்படி என்றால், அந்த பிரஜா உரிமை சட்டம், அவர்களில் ஒருவருக்கு பிரஜா உரிமை சட்டத்தின்படி பிரஜா உரிமையை பெற வேண்டுமானால் அவர்கள் 5 வருடங்களாக அதுக்கு முன்னரும் இந்த நாட்டில் இருந்திருக்க வேண்டும், அல்லது அவருடைய தகப்பன்